அனைவருக்கும் என்னுடைய அன்பு குபேர வணக்கங்கள். அத்ரிபுத்திர மகாதேஜ தத்தாத்திரேய மகாமுனிகி தசஸ்மரண மாத்திரேன சர்வ பாபகி பிரமுட்சயத்தே. அஞ்சனா கர்ப்ப சம்பூதம் குமாரம் பிரம்மச்சாரிணம் துஷ்டகிரக விநாசி அனுமந்தம் உபாஸ்மகே. ஓம் I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm சுவகா. அன்பர்களுக்கு என்னுடைய மூகாம்பிகை அக்ஷய குபேர வணக்கங்கள். இந்த பதிவில் வந்து பார்த்திங்கன்னா மிக முக்கியமாக வந்து பேசக்கூடிய குரு வக்கரனை பற்றி பேசியிருந்தோம், சனியினுடைய யோகத்தை பற்றி பேசியிருந்தோம், சனியினால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அடையக்கூடிய யோகங்களை பற்றி பேசியிருந்தோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய ராசிகளை பற்றி பேசியிருந்தோம். ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து பார்த்திங்கன்னா ராசிகளுக்கு எப்படி இருக்க போகுதுங்கிறத அடுத்த பதிவில் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு யோகத்தை பற்றி பேசுவோம். இது வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு யோகம்னு சொல்லலாம். அதாவது நூறு ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய ஒரு யோகமாக அது பேசப்படக்கூடிய ஒரு ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த யோகமானது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு ஒரு மூன்று ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ரொம்ப நாளாக எதிர்பார்த்த விஷயங்கள், தடைகள், பொருளாதார சிக்கல்கள், போராட்டங்கள், இது எல்லாத்துக்குமே ஒரு விடிவு கிடைப்பதற்கு அந்தந்த காலகட்டம் வரும்பொழுது அந்த கிரகங்கள் அவங்களுக்கு யோகமான கிரகங்கள் வரும்பொழுது கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்படி பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து மகாராஜ யோகம்னு பேர். இந்த மகாராஜ யோகம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குது. அது எந்த ராசிக்காரர்கள் வந்து அந்த பதிவில் தெளிவாக சொல்கிறேன். வீடியோ முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா ராஜயோகம்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறேன். அதாவது ஒரு கிரகத்துக்கு வந்து ஒரு இணையான கிரகம் வந்து நண்பனா இல்லை கெட்டவனா அப்படின்னு பார்க்கும் பொழுது எல்லா கிரகங்களும் எல்லாருக்கும் நண்பனும் இல்லை கெட்டவனும் இல்லை. அந்தந்த கிரக காரகத்துக்கு வந்து சேரும் பொழுது அது நட்பாக பகையாக மாறும். அப்போது ரொம்ப நாள் கழித்து அந்த சில கிரகங்கள் வந்து கன்ஜெக்ஷன் ஆகும்போது கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ ஜோதிடத்தின்படி பார்த்திங்கன்னா கிரகங்களும் வந்து பார்த்திங்கன்னா நட்சத்திரங்களும் அவ்வப்போது தங்கள் நிலையை மாற்றி அடுத்தடுத்த பதிவு அடுத்தடுத்த நிலையை நோக்கி அது நகரும். அப்போது இந்த பன்னெண்டு ராசிகளுமே வந்து பார்த்திங்கன்னா சாதகம் மற்றும் பாதகமான விளைவுகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ இந்த பல்வேறு யோகங்களும் அந்த சாதக பாதகத்தில் அந்த யோகமும் கலந்து வரும். அப்படி பார்க்கும்பொழுது அந்த வகையில் நூறு வருடங்களுக்கு பிறகு வருது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படக்கூடிய அமைப்பு இது வந்து நான்கு மகா ராஜயோகம்னு பேர் இதுக்கு. இந்த புத ஆதித்ய ராஜயோகம், ஷஷ் மகாபுருஷ ராஜயோகம், கேந்திர திரிகோண ராஜயோகம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன், செவ்வாய், சனி இந்த கிரகங்களில் சேர்க்கையினால் உருவாகக்கூடிய சமசப்தம ராஜயோகம்னு பேர். இந்த நான்கு மகா ராஜயோகங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மூன்று ராசிக்கு நான்கு மகா ராஜயோகம் உருவாக இருக்குது. நூறு ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய இந்த ராஜயோகம். ஸோ எந்த ராசிகளுக்கு கிடைக்க போகுதுங்கிறத இந்த பதிவில் சொல்கிறேன். மகாராஜயோகம்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு வாழ்வையில் வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் விதிவிலக்காக வந்து ஆசீர்வாதங்கள் மற்றும் எதிர்பாராத ஒரு விஷயங்கள்லாம் டக்குன்னு ஏற்படுத்தக்கூடியது மிராக்கல்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா.
ஸோ அப்போ அந்த லைஃப்பில் வந்து சில மிராக்கல்ஸ் ஏற்படுத்தி கொடுக்கும். இது கிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா செல்வாக்கு மிக்க சக்தி வாய்ந்த ஒரு அமைப்பாக சொல்லப்படும். ஏன்னா ஒரு யோகமும் அவங்கிறது மட்டும் இல்லாமல் நாலு யோகமும் சேருது. அப்போ அவங்களுக்கு கண்டிப்பாக லைஃப்பில் வந்து ஏதோ ஒரு டர்னிங் பாயிண்ட் காத்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம். அனுகூலமான கிரகங்கள் வந்து உருவாகும் போது இது மிகவும் மங்களகரமான ஒரு சேர்க்கையாக சொல்லப்படக்கூடியது. பல நேர்மறை மாற்றங்கள் மற்றும் செழிப்பு, செல்வம், ஞானம், ஆன்மீகத்தில் முன்னேற்ற பாதை இது எல்லாத்தையுமே அமைச்சு கொடுக்கக்கூடியது. இந்த சுபராஜ யோகங்கள் வந்து மகா சுபராஜ யோகங்கள் உருவாகி இருக்கிறதுனால அவங்களுடைய வாழ்க்கை ராசிக்காரர்களை வந்து பார்த்திங்கன்னா செல்வ செழிப்பு, மகிழ்ச்சி, என்றைக்கும் இல்லாத ஒரு மாற்றம் எல்லாத்தையுமே இது வந்து உருவாக்கி கொடுக்கக்கூடியது தான் இந்த மகாராஜ யோகம். நான்கு மகாராஜ யோகங்கள். அதில் முதல்ல வர்றது வந்து பார்த்திங்கன்னா கும்பராசிக்காரர்கள். கும்பராசியில் தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சனியினுடைய ஆதிக்கம் நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் கும்பராசிக்காரர்களுக்கு வந்து இந்த ராஜயோகங்கள் வந்து இப்போ நல்ல பலனை கொடுக்க போகுது. அதாவது புதாதித்ய ராஜயோகம் உங்கள் ராசியிலேருந்து ஆறாம் வீட்டில் உருவாக வருகிறது. மேலும் உங்கள் ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா சசராஜ யோகம், சமசப்தம ராஜயோகம், கேந்திர திரிகோண ராஜயோகம் இது எல்லாம் அங்கே உருவாக போகுது. இதன் விளைவாக உங்கள் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சட்ட ரீதியான விஷயங்களில் கண்டிப்பாக அந்த வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸ் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்ததில் கடன் சம்பந்த பிரச்சனைகள், பொருளாதார சிக்கல்கள், வேலைகள் இருந்தால் எல்லாம் உங்களுக்கு நிவர்த்தி ஆக போகுது. வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்க போகுது. இந்த நேரத்தில் திடீர் மற்றும் பணம் சம்மந்தப்பட்ட ஆதாயங்கள், நன்மைகள்லாம் உங்களுக்கு ஏற்பட போகுது. வியாபாரத்திலும் நல்ல மாற்றம் கண்டிப்பாக கும்பராசிக்காரர்களுக்கு இந்த யோகத்தால் உருவாக போகுது. அடுத்ததாக வரக்கூடிய ராசிக்காரன்னு எடுத்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ரிஷபராசிக்காரர்கள். ரிஷபராசிக்கு வந்து ரொம்ப நாளாக கிணத்துல போட்ட கல் மாதிரி அப்படியே வந்துருப்பாங்க. எல்லா பயிற்சியாவது எங்கள் வாழ்க்கையில் வந்து மாற்றமே வராமல் அப்படியே கிணத்துல போட்ட கல் மாதிரி இருக்கும். ஆனால் இதுக்கு மேலே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து அப்படியே மெல்ல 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 வாழ்க்கை மாறப்போகுது. மே மே மாதத்துக்கு அப்புறம் கம்ப்ளீட்டாக உங்கள் லைஃப் சேஞ்ச் ஆகும். இந்த மகாராஜ யோகம் வந்து பார்த்திங்கன்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு வந்து மிகவும் சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதாவது சூரியன் சொத்து, மகிழ்ச்சி, பொருள் வசதிகளுக்கெல்லாம் வசதிகளுக்கெல்லாம் அதிபதியாக இருக்கிறதுனால புதாதித்ய ராஜயோகம் உங்கள் ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா மூன்றாவது வீட்டில் வந்து இது உருவாக இருக்கிறது. அதாவது ஷஷ்புருஷ ராஜயோகம், கேந்திர திரிகோண யோகம், அதுக்கப்புறம் வந்து சுக்கிரன், செவ்வாய், சனி இதனுடைய சமசப்தம ராஜயோகம் எல்லாம் உருவாக இருக்குது. இதன் விளைவாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் கண்டிப்பாக புதிய சொத்து, வாகனங்கள் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் மிக மிக முக்கியமான ஒரு காலகட்டம். பணியாளர்கள் இந்த காலகட்டத்திலெல்லாம் சம்பள உயர்வு, ப்ரொமோஷன், புதிய வேலை மாத்திரை இதெல்லாம் கிடைக்க போகுது. பதவி உயர்வு இதெல்லாமே இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு காத்துக்கிட்டு இருக்குது. ஸோ வெயிட் பண்ணுங்கள், நல்ல காலம் பிறந்தாச்சு. இதுக்கு மேலே ஒரே ஒன்று ஒன்றா மாறும். அதே மாதிரி இந்த யோகத்தை பெறுவதற்கு உங்கள் ஜாதகத்தில் நான் சொன்ன கிரகங்கள் எப்படி இருக்குங்கிறதையும் பார்க்கணும். அது ரொம்ப மிக முக்கியம். அதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய ராசிக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்கள். இவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான்கு ராஜயோகங்கள் வந்து ரொம்ப சிறப்பாக அமைய போகுது. தொழில் மற்றும் வியாபார அம்சங்களை பொறுத்த மட்டும் இவங்களுடைய ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதிர்ஷ்ட வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா புதாதித்ய ராஜயோகம் உருவாகி நல்ல பலனை கொடுக்க போகுது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அந்த செல்வ செழிப்பானது உயர்ந்து உயர்த்தி காட்டும். கடந்த காலத்தில் எடுத்த முயற்சிகள் எல்லாம் ஃபெயிலியர் ஆகி நிறைய கஷ்டங்களை சந்திச்சிருப்பீங்க. இது எல்லாம் இந்த காலகட்டம் எல்லாமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாற்றி கொடுக்கும். உங்களுக்கு ஆதாயத்தையும் தரும். இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் தைரியம் வந்து அதிகரிக்கக்கூடிய அமைப்பு. இந்த காலகட்டத்தில் நீங்கள் பயணம் செய்யக்கூடிய காலகட்டம். உங்கள் ஆளுமைக்கு நேர்மறையாக தோன்றக்கூடிய அமைப்பெல்லாம் கண்டிப்பாக மாறி நல்ல மாற்றத்தை கொடுக்க போகுது. இந்த காலத்தில் இருக்கக்கூடிய அத்தனை முயற்சிகளுக்குமே உங்களுக்கு வெற்றி கிடைக்க போகுது இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. அப்போ கும்பம், ரிஷபம், விருச்சிகம் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்குமே நான் சொன்ன இந்த நான்கு ராஜயோகங்கள் உருவாக போகுது. புதாதித்ய ராஜயோகம், ஷஷ்புருஷ மகாராஜயோகம், கேந்திர திரிகோண ராஜயோகம், செவ்வாய், சுக்கிரன், சனி இந்த மூணு கிரகங்களுடைய பார்வையும் கிடைக்க போகிறதுனால ஸோ இவர்களெல்லாம் தட்டி தூக்க போகிறாங்க. அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அந்த நேரம் வர வரைக்கும் பொறுமையாக இருக்கிறது தான் நம்ம ஜோதிடத்தில் பலவிதமான முன்னேற்றங்களை பெறுவதற்கு உண்டான ஒரு காலகட்டம். ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டு எனக்கு எந்த வித மாற்றம் கிடைக்கல அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இந்த சொல்ல மூணு ராசிகளுக்குமே நல்ல மாற்றம் கிடைக்க போகுது. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு விருச்சகமும் ரொம்ப அடி வாங்கியிருந்தது. அதுக்கப்புறம் வந்து ரிஷபமும் சொல்லவே வேண்டாம். கும்பமும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சனியினுடைய ஆதிபத்தியத்தினால ரொம்ப கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பாங்க. ஸோ இவர்களுக்கெல்லாம் நல்ல மாற்றம் வரக்கூடிய காலகட்டம் வந்தாச்சு. இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நான் திரும்ப திரும்ப சொல்கிறது ஒரே விஷயந்தான். உங்கள் எல்லா பயிற்சியும் நடக்கும். அந்த சனியாக இருக்கட்டும், குருவாக இருக்கட்டும், ராகுவாக இருக்கட்டும், கேதுவாக இருக்கட்டும், எந்த கிரகமாக இருந்தாலும் அந்த கிரகம் உங்களுக்கு எந்த வகையில் வேலை செய்யுது, யோகமாக அவயோகமாக, கொடுக்குறாரா, தடுக்கிறாரா, கெடுக்கிறாரா, முடக்கிறாரா, இதெல்லாம் தெரியாமல் நீங்கள் வெறும் பயிற்சி பலன்களே கேட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா வாழ்க்கை ஃபுல்லாக நீங்கள் கேட்டுகிட்டே இருக்க வேண்டியதான். உங்கள் வாழ்க்கையில் எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்த முடியாது. ஸோ அந்த கிரகங்கள் உங்களுக்கு நன்மையாக வேலை செய்வதற்கு எந்த விஷயங்களை பிடிக்கணும், எந்த கோவிலுக்கு போகணும், எந்த இடத்துல உங்கள் ஜாதகம் வேலை செய்யுது, எந்த கோவிலில் உங்கள் ஜாதகம் பதிஞ்சிருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் டீட்டெயிலாக கன்சல்டேஷன் எடுத்தா எடுத்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஜாதகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சாதகம் எது, பாதகம் எதுன்னு தெரியணும், காப்பாற்றக்கூடிய ஆள் யாருங்கிறது தெரியணும், லாபத்தை கொடுக்குற ஆள் யாருங்கிறது தெரியணும், வளர்பிறையில் யாரை பிடிக்கணும், தேய்பிறையில் யாரை பிடிக்கணும் எல்லாம் தெரிஞ்சால் தான் கண்டிப்பாக நீங்கள் எல்லா பிரச்சனையிலிருந்து விடுபட்டு மிகப்பெரிய வெற்றியை வாரி குவிக்க முடியும். மிக முக்கியமாக ஒரு ஜாதகத்தில் பல பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனையை நீக்கி கொடுக்குறது யாது அப்படின்னா திதி தேவை திதி தேவதைகள் தான். அப்போ தெய்வத்தினுடைய அம்சமாக இருக்கக்கூடியதான் திதி தேவதைகள். அதான் ஏஞ்சல்னு சொல்கிறோம். இந்த ஏஞ்சலை வந்து சரியாக நம்ம இயக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வேண்டுவனை எல்லாம் வேண்டுவன மாத்திரத்தில் கொண்டு வந்து கொடுக்குறது தான் இந்த ஏஞ்சல்ஸ். இப்போ டேரக்ட்லாம் எடுத்தீங்க அப்படின்னா ஏஞ்சல்ஸ்னு சொல்கிறோம், நம்பர் சொல்கிறோம். அதே மாதிரி நம்ம ஜாதகத்தில் எடுத்தோம் அப்படின்னா திதி தேவதைகள்னு இருக்குது. ஸோ இந்த திதி தேவதைகள் யார், வளர்பிறையில் எந்த தேவதையை பிடிக்கணும், திதி தேய்பிறையில் எந்த தேவதை எந்த தே எந்த தேவதையை பிடிக்கணுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றியை வாரி குவிக்க முடியும். அடுத்த பதிவில் சுவாரஸ்யமான தகவல் உங்களை சந்திக்கின்றேன். நற்பவி நல்லது நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமஹ.